ஹே ஆல், இன்றைக்கி நம்ம carrot halwa எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு அரை கிலோ கேரட் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தோல் சீவி எடுத்துக்கணுங்க. ஏன்னா தோல் சீவி எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் அப்படியே போட்டிங்கன்னா அது நல்லா இருக்காதுங்க. தோல் சீவி எடுத்துட்ட அப்புறம் இந்த மாதிரி கேரட் துருவுறதுல எல்லா கேரட்டையும் துருவி எடுத்துக்கோங்க. அப்புறம் என்ன பண்ணுங்கள், ஒரு பேன் எடுத்து ஒரு டூ ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் உங்ககிட்ட என்ன ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்கோ அதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட வந்து பாதாமோ கிரேப்ஸோ இருந்துச்சுங்க. நீங்கள் பிஸ்தா அப்புறம் கேஷ்யூ காஜு எது இருந்தாலுமே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க ட்ரை ஃப்ரூட்ஸ். நான் இந்த இருந்த ட்ரை ஃப்ரூட்ஸை கொஞ்சம் நெய்யில் ஃப்ரை பண்ணி கொஞ்சம் லிட்டில் ப்ரௌன் ஆன அப்புறம் எடுத்து தனியாக வச்சுட்டேங்க. இப்போ என்ன பண்ணுங்கள், இதே பேன்லேயே கேரட்டை துருவின கேரட்டை போட்டு ஒரு two to three minutes slow ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் அரை கிலோ carrot halwa க்கு ஒரு முக்கால் லிட்ரு பால் எடுத்துக்கோங்க. அந்த பாலை நல்லா சுண்ட காசி வச்சுருக்கணுங்க. அப்படியே நீங்கள் இது பண்ணிடக்கூடாது. நீங்கள் எவ்வளோ எவ்வளோ பாலை நல்லா சுண்ட காய்க்கிறீங்களோ அவ்வளோ அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக வருங்க. நல்லா பாலை முக்கால் லிட்ரு பாலை எடுத்து அரை லிட்டருக்கு வர மாதிரி சுண்ட காசி எடுத்துகிட்டு பால் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் இல்லை ஹாஃப் அன் ஹவர் கூட வைங்க. எவ்வளோ நீங்கள் ஸ்லோ ஃப்ளேமில் அதை carrot halwa வை வேக வைக்கிறீங்களோ அவ்வளோவோ டேஸ்ட்டு சூப்பராக வருங்க. இப்போ என்ன பண்ணுங்கள், இது கூட ஏலக்காய் இருந்தால் ஏலக்காவை அப்படியே கையிலேயே கொஞ்சம் கிள்ளி அப்படியே போட்டு விடுங்க. அதை பவுட்ரு பண்ணிலாம் போடாதீங்க. போடுறது இருந்தாலும் போடுங்க, அதுவும் ஒரு வித டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் அப்படியே ஏலக்காவை கிள்ளி போட்டிருக்கிறேங்க. ஒரு நாலஞ்சு ஏலக்காய் போல் போடுங்க. நல்லா இதுவானதுக்கப்புறம் டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் இறக்குறதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஸ்டேஜுக்கு முன்னாடி சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. தேவைக்கேற்ப சுகர் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு டுவெல் ஸ்பூன் போல் சுகர் ஆட் பண்ணேங்க. சுகரும் நல்லா ஆட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறீங்கள்ல பாதாம் பிஸ்தா ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம், அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் லாஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. ஈஸியான carrot halwa செய்கிறது எப்படின்னு தெரிஞ்சிச்சு. நீங்களும் இப்போது வின்டருன்றதுனால ரொம்ப குளிராக இருக்கும். இந்த மாதிரி டைமில் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைகள் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா சுவையாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு டிஷ் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.